எந்த அளவுக்கு எங்களுடைய அதாவது வாழ்க்கையுடைய அந்த ரொட்டேஷன் ஸ்பீடு இருக்குதுன்னு சொன்னால், எங்களுடைய மெயின் குறிக்கோளாக நம்ம சம்பாதித்தலும் குடும்பத்தை பார்த்தலும் செலவழித்தலும் என்கின்ற பகுதியில் நம்ம இயன்ற அளவுக்கு அதில் எவ்வளோ ஸ்பீடு வச்சாலும் அவ்வளோ ஸ்பீடில் நமக்கு மேக்சிமம் ஸ்பீடு ஏதோ அதில் நம்ம போய்கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை வேகத்தில் சில விஷயங்களை நாங்கள் உணராமலே என்ன செய்கிறோம், கடந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஸ்பீடுக்கு அதாவது கிளையம்சங்களாக என்னென்ன தேவைகள் எங்களுக்கு இருந்தாலும் அதை பற்றி நம்ம யோசிப்பதற்கு இல்லை. இதை ஒரு குரூப் சரியா யோசிச்சுன்னு சொன்னா எங்களோட லைஃபையே தலைகீழா மாத்திரலாம். எதை நாங்கள் யோசிக்காமல் அன்றாடம் தேவைப்படுகின்ற விஷயங்களை சில விஷயங்களுக்காக யோசிக்காம வேகமா போய்கொண்டே இருக்கிறோம். ஆனால் யோசிக்க வேண்டிய சில கிளை அம்சங்கள் உண்டு, அதை நம்ம நின்று யோசிக்கிறது இல்லை. அதை ஒரு டீம் யோசிச்சு என்று சொன்னா எங்களோட வாழ்க்கையில ஈஸியாக அதை என்ன செஞ்சிடலாம், இன்ஜெக்ட் பண்ணிடலாம். நம்ம அதை என்ன செய்வோம், உள்வாங்கி போய்கொண்டே இருப்போம். காரணம், நம்ம அதை யோசிக்கிறதுக்கு தயாராக இல்லை. உதாரணமாக ஒரு சின்ன உதாரணம், சம்பந்தம் இல்லாத ஒரு உதாரணம் சொல்றதாக இருந்தா, எல்லாருக்கும் உள்ள ஒரு சிறிய பிரச்சனை என்ன, குழந்தைகளை பிள்ளைகளை கூட்டிட்டு போற டைம்ல ஒன்றுக்கு இருந்துடுறா ரெண்டுக்கு இருந்துடுறான்னு ஒரு பகுதி இருக்குது. இதை பத்தி நம்ம நின்று யாரா யோசிப்போமா? யோசிக்க மாட்டோம். வாழ்க்கையுடைய வேகத்துல இதை யோசிக்க டைமுக்குன்னு போயிட்டு இருப்போம். ஒருத்தன் நின்று யோசிச்சு கண்டுபிடிச்சுதான் பெம்பஸ். அதை போட்டு விட்டா உலகத்துல எவனாலாவது அதை தவிர்க்க முடிகிறதா? தவிர்க்க முடியல. காரணம் என்ன, நம்ம அந்த பகுதிகளை நின்று யோசிப்பதற்குரிய நிலைமையில இல்லை. நாங்க வாழ்க்கையில வேற ஒரு ஸ்பீட்ல போயிட்டு இருக்கிறோம். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் எங்களுக்குரிய தேவைகளை யாராவது யோசிச்சான்னு சொன்னா அது எங்களோட வாழ்க்கையில மிகைத்தே ஆகும், சந்தேகம் கிடையாது. எங்களோட வாழ்க்கையை என்ன செய்யும், மிகைத்தே ஆகும். வண்டியில போறோம், நம்ம ஒரு பிளேன்ட்டையோ அதை இதையோ கொண்டு போக வேண்டியிருக்கும். அதுக்கு என்னடான்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைம்லயே பேப்பர் கப்பை என்ன செஞ்சுட்டான், அறிமுகப்படுத்திட்டான்னு வைங்களேன். அதுல என்ன கேன்சர் இருக்குதா அது இருக்குதான்ற நம்ம யோசிக்க போறது இல்லை. உடனே உள்வாங்கி அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருப்போம். காரணம், எங்களுக்கு வேற பகுதி அதுல என்ன இல்ல, அதை யோசிப்பதற்கான சந்தர்ப்பமும் டைமும் நமக்கு என்ன இல்லை. ஏன், நம்ம வேறொரு விஷயத்தில் யோசனையை கொண்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் உலகத்துடைய நிறைய பேருடைய பலம். நாம வளமைப்படுத்துவதற்கு பெரிதா ஒன்றும் தேவையில்லை. அன்றாடம் திருப்பி திருப்பி வரக்கூடிய ஒன்றை நம்ம நிச்சயமாக யோசிக்க மாட்டோம். நம்முடைய இலக்கு வேறவாக இருந்து கொண்டிருக்கும். அந்த யோசிக்காத பகுதிகளை கொஞ்சம் யோசிச்சேன்னு சொன்னா, பிசினஸ்லயாக இருந்தாலும் சரி, உலக விஷயங்களையாக இருந்தாலும் சரி, பலம் பலகீனத்திலேயாக இருந்தாலும் சரி, அந்த பகுதியை ஒருவன் சரியா யோசிச்சான்னு சொன்னால் லேசா இன்ஜெக்ட் பண்ணிடலாம். அது லேசா இன்ஜெக்ட் பண்ணிட்டு அது போய்கொண்டே இருக்கும். அதே வேகத்துல நம்ம வந்து யோசித்துக் கொண்டும் இருப்போம், அது அக்செப்ட் பண்ணிக்க நம்ம போய்கொண்டும் இருப்போம். எப்ப நம்ம உணர்வோம் என்று சொன்னால், அந்த கடைசி நிமிடம் இருக்குது, வாழ்க்கை நம்ம இனி ஓட தேவையில்லை, எல்லாம் செட்டில் ஆகிட்டாச்சு, வீடு கட்டிட்டாச்சு, அதாச்சு, இதெல்லாம் முடிஞ்சுது என்று நமக்கு ஒரு நாட்காலியை தந்து நீங்க அந்த பக்கமா உட்காருங்கன்னு சொல்ற டைம் இருக்குது. அப்பதான் நம்ம நிறைய என்ன செய்வோம், யோசிக்க ஆரம்பிப்போம். அதுக்குரிய தொகுப்பு பேராகத்தான் நம்ம என்ன பேர் வச்சுக்கிறோம், அனுபவம்.
நம்ம பேர் வச்சுக்கிற அதனுடைய தொகுப்பு பேராகத்தான் என்ன வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அனுபவம். அனுபவப்பட்டு சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்ற வார்த்தையை நம்ம இந்த தவறுகளுடைய தொகுப்புடைய பேராகத்தான் நாங்க என்ன செய்திருக்கிறோம். பெரும்பாலும் அனுபவம் என்ற விஷயத்தை தவறுக்காக மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம், யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம கொண்டு போய் இருக்கிறோம். இதை நம்ம யாருக்கு சொல்றோமோ அவன் என்ன இருக்கிறான், அவன் அதை விட ஸ்பீட் ஆகிறான். நம்ம என்ன ஸ்பீட்ல வாழ்க்கையில உழண்டு கொண்டிருந்தோமோ அவன் இருக்கக்கூடிய காலம் என்ன, அதை விட ஸ்பீடாக ஓட வேண்டிய காலம், அதை விட ஸ்பீடாக ஓட வேண்டிய காலம், அப்டேட் என்ற சொல்ல அதிகமாக கேட்கக்கூடிய காலம், வேர்ஷன் என்ற சொல்ல அதிகமாக கேட்கக்கூடிய காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறான். அப்ப நீங்களே ஆலோசனை கேட்கவில்லை, இவன் உங்களுடைய ஆலோசனை கேட்கின்ற லெவலில் இருப்பானான்னு கேட்டால் என்ன, நிச்சயமாக இல்லை. எனவே அன்புள்ள சகோதரர்களே, மனிதன் தவறுகளுடைய தொகுப்புகளை மட்டும்தான் அனுபவமாக என்ன செய்கிறான், புரிந்து வைத்திருக்கிறான். இப்ப எங்களுக்கு என்ன தேவை இதுல என்று சொன்னால், நம்ம இன்றையுடைய உரையினூடாக அனுபவத்திற்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடிய அளவுகோல் என்ன, அனுபவத்துடைய இஸ்லாம் கொடுக்கக்கூடிய தரம் என்ன, தரம் என்ன, அனுபவத்தின் அடிப்படையில் வரக்கூடிய ஆலோசனையை எப்படி புரிந்து கொள்வது, எப்படி புரிந்து கொள்வது, அந்த ஆலோசனையை நாம் எந்த அளவு என்ன ஆதாரமாக அல்லது ஒரு உறுதியாக எடுத்து பின்பற்றுவதற்கு மார்க்கம் சொல்கிறது. குறிப்பிட்ட வழங்கப்பட்ட ஆலோசனை அவர் அனுபவத்தின் அடிப்படையில் தந்தனா நம்ம வாங்கிட்டு பிழைவிட்டால் அதில் நம்ம பிழைச்சிட்டோம்னு சொன்னா குற்றவாளி ஆலோசனை சொன்னவரா, அதை எடுத்து நடந்தவரா, இது சம்பந்தமாக ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், தெரிந்திருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, எனவே முதன் முதலாவது ஒரு அம்சம், இஸ்லாம் முதன் முதலாக அனுபவத்தை ஏற்கிறதா, அனுபவம் என்கின்ற ஒன்றை ஏற்கிறதா என்பதை நம்ம தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவும் அனுபவமும் சில இடங்கள்ல ஒன்றுபடுது, சில இடங்கள்ல ஒன்றுபடுது. ஏன்னா அனுபவத்துடைய விளைவு ஒரு இடத்துல அறிவாக இருக்கும். ஒருத்தருடைய தொடர் அனுபவத்துடைய விளைவு எதாமாகரும், அத ஒரு விஷயத்தை அனுபவப்படுறாரு, இரண்டாவது விஷயத்தை அனுபவப்படுறாரு, மூன்றாவது விஷயத்தை அனுபவப்படுறாரு, அவருக்கு அங்க என்ன ஏற்படுகிறது, என்ன கிடைக்குது, அறிவு என்று கிடைக்குது. ஆனால் இந்த அறிவு எப்படிப்பட்ட அறிவு, மற்றவன்ட்ட சொல்லி பின்பற்றத்தக்க அறிவா, அது அவருக்கு மட்டும் உரியதா, யாருக்கு மட்டும், அவருக்கு மட்டும் உரியதா? ஏனென்றால் நீங்க நம்ம பார்க்கலாம், சில சூழ்நிலைகள் சிலருக்கு 100% பொருந்தி போயிடும். அதே விஷயத்தை அடுத்தவனுக்கு அப்ளை பண்ணா பெரும் செய்யாது, அது சரியே வராது. எனவே இந்த அனுபவத்தை நம்ம எப்படி புரிந்து கொள்வது?